இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் GK பொது அறிவில் States and Capitals தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி எத்தனை state capitals and union territories இருக்குன்னு பார்த்துக்கலாம். States and union territories in இந்தியான்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. அதில் States வந்து twenty eight and union territories பார்த்தீங்கன்னா எயிட் இருக்குது. வாங்க வினா விடைக்கு போகலாம். முதல் கேள்வி, மகாராஷ்டிராவின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் ஏ மும்பை. இந்தியாவின் நிதி தலைநகரம் ஒரு வளமான கலாச்சார பாரம்பரியம் கொண்டது மும்பை. உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் டி லக்னோ. தாஜ்மஹால் மற்றும் வளமான பாரம்பரியத்தின் தாயகம் உத்தரப்பிரதேசம். கவரெட்டி எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் சி லட்சத்தீவு. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் கோடைகால தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை ஆப்ஷன் பி ஸ்ரீநகர். சிக்கிமின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் பி காங்டாக். அதன் அற்புதமான இயற்கை காட்சிகள் மற்றும் மடாலயங்களுக்கு பிரபலமானது காங்டாக். சில்வாசா எந்த யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் டி தாதர் மற்றும் நகர் ஹாவேலி. பின்வருவனவற்றில் கடவுளின் சொந்த நாட்டின் தலைநகரம் எது? அதாவது கேரளாவின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் சி திருவனந்தபுரம். அதன் காயல் மற்றும் ஆயுர்வேத சிகிச்சைகளுக்கு பிரபலமானது. திஸ்பூர் எந்த வடகிழக்கு மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் ஏ அசாம். தேயிலை தோட்டங்கள் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்றது. குஜராத்தின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் சி காந்தி நகர். அதாவது பல்வேறு கலாச்சாரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு பிரபலமானது. டேஷ் ஒடிசாவின் தலைநகரம். விடை ஆப்ஷன் சி புவனேஸ்வர். பழங்கால கோவில்கள் மற்றும் திருவிழாக்களுக்கு பிரபலமானது. போர்ட் பிளேர் எந்த யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் பி அந்தமான் நிக்கோபார் தீவுகள்.
டேஷ் உத்தரகாண்டின் தலைநகரம். விடை ஆப்ஷன் சி டெஹ்ராடூன். கோயில்கள் மற்றும் இயற்கை அழகுக்கு பெயர் பெற்றது டெஹ்ராடூன். கொல்கத்தா எந்த மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் டி மேற்கு வங்காளம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முக்கிய கலாச்சார மையம். ஹிமாச்சல் பிரதேசத்தின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் டி சிம்லா. அழகிய மலைவாசஸ்தலங்கள் மற்றும் சாகச விளையாட்டுகளுக்கு பிரபலமானது. டேஷ் சத்தீஸ்கரின் தலைநகரம். விடை ஆப்ஷன் பி ராய்ப்பூர். காடுகள் மற்றும் பழங்குடி கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்றது. ராஞ்சி எந்த இந்திய மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் சி ஜார்க்கண்ட். கனிம வளங்கள் மற்றும் இயற்கை அழகு நிறைந்தது. கோவாவின் தலைநகரம் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் டி பனாஜி. கடற்கரைகள் மற்றும் இரவு வாழ்க்கைக்கு பெயர் பெற்றது. டேஷ் பஞ்சாபின் தலைநகரம். விடை ஆப்ஷன் சி சண்டிகர். அதாவது கலாச்சாரம், இசை மற்றும் உணவு வகைகளால் நிறைந்துள்ளது. சண்டிகர் ஹரியானாவின் தலைநகரம். அதே மாதிரி சண்டிகர் ஹரியானா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களின் கூட்டு தலைநகரம் ஆகும். இட்டாநகர் டேஷின் தலைநகரம். விடை ஆப்ஷன் டி அருணாச்சல பிரதேசம். பசுமையான இயற்கை காட்சிகள் மற்றும் பழங்குடி கலாச்சாரத்தை கொண்டுள்ளது. ஐஸ்வால் எந்த மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் டி மிசோரம். அதன் அழகிய மலைகள் மற்றும் பழங்குடி கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்றது. இம்பால் எந்த மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் பி மணிப்பூர். அதன் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் பண்டிகைகளுக்கு பெயர் பெற்றது. கோஹிமா எந்த மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் ஏ நாகாலாந்து. ஜெய்ப்பூரின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் சி ராஜஸ்தான். அதன் வரலாற்று கோட்டைகள் மற்றும் துடிப்பான கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்றது.
டேஷ் மேகாலயாவின் தலைநகரம். விடை ஆப்ஷன் டி ஷில்லாங். அதிக மழைப்பொழிவு மற்றும் இயற்கை காட்சிகளுக்கு பெயர் பெற்றது. போபால் எந்த மாநிலத்தின் தலைநகரம்? விடை ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். வரலாற்று நினைவுச் சின்னங்கள் மற்றும் வனவிலங்குகள் நிறைந்தது. இந்தியாவின் மிகச்சிறிய மாநிலம் எது? விடை கோவா. இந்தியாவின் பழமையான மாநிலம் எது? விடை பீகார். இந்தியாவின் முதல் மாநிலம் எது? விடை ஆந்திர பிரதேசம். இந்தியாவிலேயே மிக பெரிய மாநிலம் எது? விடை ராஜஸ்தான். இந்தியாவின் மிகச்சிறிய யூனியன் பிரதேசம் எது? விடை பாண்டிச்சேரி. இந்தியாவின் பரப்பளவில் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் எது? விடை ஜம்மு மற்றும் காஷ்மீர். கண்டென்ட் ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அப்கமிங் வீடியோவில் இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக் ஒன்று பார்க்கலாம். Thank you.